அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் நூற்று ஐம்பத்தி ஒன்றின் கீழ் முன்னூற்று அறுபத்தி ஆறு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் முப்பது ஐந்து இருபது இருபத்தி நான்கு, வியாழன். பிரான்சிஸ் வாழ்க்கையின் பிரான்சிஸ் அவரின் அருள் வாழ்க்கையின் ஒவ்வொரு செயலிலும் கிறிஸ்துவுடன் ஒத்திருந்தார். கிறிஸ்து தன்னுடைய துவக்க கால போதனையின் போது பன்னிரு திருத்தூதர்களை தேர்ந்தெடுத்து அவர்கள் இவ்வுலக நாட்டத்திலிருந்து விலகி நிற்கவும் ஏழ்மையிலும் மற்ற எல்லா பண்புகளிலும் அவரை பின்பற்றவும் அவர்களுக்கு எப்படி கற்றுக் கொடுத்தாரோ அவ்வாறே பிரான்சிஸும் சபை துவக்கத்தில் பன்னிருவரை தேர்ந்தெடுத்து ஏழ்மையை வாழ்வாக்கினார். பன்னிரு திருத்தூதர்களில் ஒருவனான யூதாஸ் காரியோத்து இயேசுவை காட்டிக் கொடுத்த பின்னர் கழுத்திலே தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டது போல பன்னிரு சகோதரர்களில் ஒருவர் கபல ஜான் நம்பிக்கை துரோகம் செய்து பிரான்சிஸுக்கு இறுதியில் தூக்கில் தொங்கினார். தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு இது ஒரு சிறந்த முன்மாதிரியாகவும் மனத்தாட்சிக்கும் தெய்வ பயத்திற்கு வித்திடுவதாகவும் இருக்க வேண்டும். கடவுளின் அருளாலன்றி யாரும் இறுதி வரை அழைத்தலில் உறுதியாக நிலைத்திருக்க இயலாது என்று உணர்தல் வேண்டும். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. அன்று திருத்தூதர்கள் தூய ஆவியால் நிரப்பப்பட்டு புனிதத்திலும் மனத்தாட்சியிலும் சிறந்து விளங்கி இவ்வுலகத்திற்கு முன்மாதிரியாக திகழ்ந்தது போல பிரான்சிஸின் சகோதரர்களும் அருள்வாழ்வில் உயர்ந்தவர்களாய் இருந்தனர். எவ்வளவுக்கென்றால் திருத்தூதர்களின் காலம் முதல் இன்று வரை எவ்வளவு புனிதத்தை கொண்டவர்களையும் மக்களின் போற்றுதலை பெற்றவர்களையும் இதுவரை இவ்வுலகம் கண்டதில்லை. இவர்களில் ஒருவர் சகோதரர் ஜைல்ஸ். இவர் புனித பவுலடியாரைப் போலவே மூன்றாம் வானம் வரை உயர்த்தப்பட்டார். இன்னொருவர் சகோதரர் உயர்ந்த பிலிப் எசாயா இறைவாக்கினரைப் போல விண்ணக தூதரால் எரியும் தணலால் கறைபடிந்த நாவை தொட்டு குணப்படுத்தப்பட்டார். சகோதரர் சில்வஸ்டர் மோயிசன் செய்தது போலவே கடவுளோடு நேரடியாக ஒரு நண்பரைப் போல உரையாடினார். யோவான் நற்செய்தியாளர் தனது நுட்பமான அறிவு திறனால் ஒரு பருந்துக்கு நிகராக தெய்வீக ஞான ஒளியில் சிறகடித்து பறந்தது போல மிகவும் எளிய சகோதரர் பெர்னார்டு திரு விவிலியத்தின் ஆழ்ந்த கருத்துக்களை விளக்கும் திறன் கொண்டிருந்தார். மற்றொரு சகோதரர் அசிசியின் நன்மதிப்புள்ள ரூஃபினோ அவர்கள் இவ்வுலகில் வாழ்ந்த காலத்திலேயே கடவுளால் விண்ணகத்தில் புனித நிலைக்கு உயர்த்தப்பட்டார்.